17/12/2023 மாலை 6 மணி நிலவரம். இது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து கடையன்குளம். கடையன்குளம் குளம் வந்து ஒரே நாளில் பெய்த மழையில் அப்படியே நிரம்பி வழிஞ்சி மட்டி உளுந்து தண்ணி வந்துட்டுருக்கு. இது ஆண்டாங்குளத்திலிருந்து நம்ம விஜயச்சம்பட்டுக்கு வரக்கூடிய அந்த காலில் இப்போ தண்ணி வந்துட்டுருக்குது. இது வந்து ஆண்டாங்குளம் டு விஜயச்சம்பாடு வரக்கூடிய அந்த பாலத்தில் தண்ணி வந்துட்டுருக்குது. இது கடையன்குளம். கடையன்குளத்திலிருந்து விஜய அச்சம்பாட்டுக்கு தண்ணி குளம் பெருகி மட்டி உளுந்து தண்ணி போயிட்டுருக்குது. கலுங்கு ஒன்றும் பிடுங்கி வைக்கல. இது இந்த பாலத்திலேருந்து போகிற தண்ணி வந்து விஜயச்சம்பாடு குளத்துக்கு வந்து சேருது. இது வெள்ள நீர் கால்வாய் ஆறு. இந்த தண்ணி இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது வந்து விஜய அச்சம்பாடு குளத்துக்கு வந்துட்டுருக்குது. ஊர் பெரியவங்க எல்லாருமே வந்து அதை எப்படி போயிட்டுருக்கு, பாதிப்பு தான் இருக்கா அப்படின்னு சொல்லி பார்வையிட்டுட்டு இருக்காங்க. கலுங்கு நிறையா தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால மதகுகளை பிடுங்கி வைக்கணும் அப்படின்னு சொல்லி அதை ஏற்பாடு பண்ணிகிட்ருக்கு. இன்றைக்கி 7 மணிக்கு 2 கலுங்கு பிடுங்கி வச்சோம். அப்புறம் நிலவரம் கொஞ்சம் அதிகமாக வந்ததுனால ஒரு 4 கலுங்கு இப்போது நைட்டு சரியாக மணி 10 மணி ஆகுது. 4 கலுங்கு பிடுங்கி அதில் உள்ள தண்ணி இப்போது வெளியாகிட்டு இருக்குது. விஜயச்சம்பாடு குளத்துலேருந்து 4 கலுங்கு தண்ணி வெளியே போயிட்டுருக்குது. நன்றி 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 நன்றி. வணக்கம்.